இந்த வகையில் எந்த முயற்சி எடுத்தாலும் பக்தர்களுக்கு நன்மை செய்கின்ற அதே நேரத்தில் திருக்கோயிலுடைய வருமானத்தை எந்த அளவிற்கும் இழப்பீடு ஏற்படாமல் பாதுகாக்கின்ற ஒரு ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி என்றால் அது மிகையாகாது. அந்த வகையில் திருக்கோயிலுக்கு பெறப்படுகின்ற காணிக்கையாக வரப்பெறுகின்ற பலமாற்று பொன்னினங்களை நீதிபதிகள், ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதிகளை வைத்து தமிழகத்தை 3 மண்டலங்களாக பிரித்து திருக்கோயில் பெறப்பட்ட பலமாற்று பொன்னினங்களை மறு பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்காக அவர்கள் தலைமையிலே முழுவதுமாக அரக்கு பிரித்து அந்த நகைகளை சரிபார்த்து தெய்வத்திற்கு உகந்த நகைகளாக இல்லாத பலமாற்று பொன்னினங்களை மும்பையினுடைய உருக்கு ஆலைக்கு அனுப்பி அதை 24 கேரட் தங்க கட்டிகளாக மாற்றப்பட்டு அவை வைப்பு நிதியாக வைக்கப்பட்டதன் வாயிலாக இதுவரையில் இந்த அரசுக்கு, இந்த இந்து சமய அறநிலையத்துறைக்கு பெறப்பட்டிருக்கின்ற வருமானம் ஆண்டிற்கு 6,31,00,000 ரூபாய் இதுவரையில் பெறப்பட்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக இந்த தங்கத்தை உருக்காலைக்கு அனுப்பி முழுவதுமாக வைப்பு நிதிக்கு வைக்கப்படுகின்ற பணிகள் நடந்து கொண்டிருந்தாலும் இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக 1000 கிலோ அளவிற்கு தங்கத்தை உருக்கி 24 கேரட்டை வைப்பு நிதியாக வங்கியில் வைப்பதற்குண்டான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்து சமய அறநிலையத்துறையின் வரலாற்றில் இதுவரையில் ஒட்டுமொத்தமாக திருக்கோயிலுடைய தங்கங்கள் 631 கிலோ தான் தமிழ்நாடு முழுவதும் வைப்பு நிதியில் வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 3.5 ஆண்டுகளில் 1000 கிலோ அளவிற்கு இந்த திருக்கோயில்களில் பெறப்படுகின்ற காணிக்கையாக வருகின்ற பலமாற்று பொன்னினங்கள், தெய்வத்திற்கு பயன்படாத அந்த பொன்னினங்களை முதல் முறையாக இந்து சமய அறநிலையத்துறையின் வரலாற்றில் 1000 கிலோவை இந்த 3.5 ஆண்டுகளில் உருக்காலைக்கு அனுப்பி அதை வைப்பு நிதியாக வைத்து 10 கோடி ரூபாய்க்கு மேலாக திருக்கோயில்களுக்கு வருமானத்தை ஈட்டி தந்த அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே இருக்கின்ற திராவிட மாடல் அரசு என்பதை நெஞ்சை நிமிர்த்தி மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திட்டத்திற்கு வந்த எதிர்ப்புகளை எல்லாம் நீங்கள் நன்றாக அறிவீர்கள். இந்த திட்டத்தை எவ்வளவெல்லாம் எங்களை ஊனப்படுத்த முடியுமோ, எவ்வளவெல்லாம் அவதூறுகளை கற்பிக்க முடியுமோ அவ்வளவையும் கற்பித்து இந்த திட்டத்தை முடக்க பார்த்தார்கள். இன்றைக்கு எங்களை அன்றைக்கு வசைபாடியவர்கள் கூட இன்றைக்கு பல்வேறு அமைப்புகள் இந்த திட்டத்தை வாழ்த்தி கொண்டிருக்கின்றது. இது திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த நற்சான்று என்பதை பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.